அஸ்ஸலாமு அலைக்கும். முடிவுரைக்கு வந்த பிறகு தான் வாழ்க்கையின் முன்னுரை புரிகிறது. திரும்ப வாசிக்கத்தான் எந்த வாய்ப்பும் அளிக்கப்படுவதில்லை. வாழ்க்கை எனும் பக்கத்தில் நேசிக்கும் இதயத்திற்கு எப்பொழுதும் ஒரு பயம் இருக்கும், பிரிந்துவிடக்கூடாது என்னும். யாரும் பிரித்து விடக்கூடாது என்றும். முகம் பார்க்கும் அன்பும் முறிந்துவிடும், பணம் பார்க்கும் அன்பும் பறந்துவிடும், உள்ளம் பார்க்கும் அன்பும் உயிருள்ள வரை நிலைத்திடும். யாரிடமும் அதிகமான அன்பும் காட்டாதே, விரைவில் நம்மை அடிமையாக்கி விடுவார்கள். எதிலும் அதிகமான பொறுமையுடன் இருக்காதே, நம்மை பைத்தியமாக்கும் வரை ஓயமாட்டார்கள். அனைத்தையும் வெளிப்படையாக பேசாதே, ஏனெனில் நம் பலவீனம் வெளிப்பட்டுவிடும். உணவும் உணர்வும் சரியான அளவில் இருந்தால் நம் வாழ்க்கையும் ஆரோக்கியத்தோடு இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.